அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு நாட்டுல ஒரு மன்னர் மிகப்பெரிய போட்டியை அறிவிச்சார். யாரு அதிகமான இனிப்பு இருக்கிற பொருளை கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கும், யார் அதிகமான கசப்பு இருக்கிற பொருளை கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கும் மிகப்பெரிய பரிசு காத்திருப்பதாக அறிவித்தார். எல்லாரும் பலவிதமான கசப்பு பொருட்களையும் இனிப்பு பொருட்களையும் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒருத்தன் மட்டும் ஒரே ஒரு பெட்டியை வச்சு நின்னுட்டு இருந்தான். எல்லாத்தையும் பார்த்த மன்னருக்கு பெருசா ஒன்றும் திருப்தி இல்லை. அந்த கடைசியா பெட்டியை வச்சுட்டு இருந்த நபரை கூப்பிட்டார். எடுத்து பார்த்தாரு, உள்ளுக்குள்ள மனுஷனுடைய நாக்கு இருந்துச்சு. ஏய்யா, உன்னைய கசப்பான பொருள் தானே கொண்டு வர சொன்னேன், நீ என்ன மனுஷனுடைய நாக்கை கொண்டு வந்திருக்க, இது என்ன அவ்வளோ கசப்பான பொருளா அப்படின்னு மன்னர் கேட்டார். ஆமா மன்னா, ஒருத்தன் ரொம்ப உற்சாகம் இழந்து தன்னுடைய வாழ்க்கையில நிறைய இழந்து இருக்கிற மனுஷங்கிட்ட போய் நீ எல்லாம் தேற மாட்ட, உனக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது, நீ அவ்வளவுதான் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவன் இருக்கிறதுலயும் ரொம்ப நொடிஞ்சு போய் தன்னுடைய அதிகபட்ச பலமான நம்பிக்கையையும் இழந்துடுவான். அதே மனுஷங்கிட்ட போய் ஒரு மனிதன், உனக்கு என்னப்பா இன்னும் வாழ்க்கை ரொம்ப நீளமா இருக்கு, இன்னும் சாதிக்கிறதுக்கு நிறைய நேரங்கள் இருக்கு, உன்னால முடியும், இங்கிருந்து ஆரம்பிச்சா கூட நீ சாதிக்கிறதுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்குன்னு சொல்லி தூண்டி விட்டான்னு பாருங்க. அவன் எதை இழந்திருந்தான் கூட தன்னுடைய நம்பிக்கையை வச்சு முன்னேறிடுவான். உலகத்திலேயே மிக கசப்பான பொருளும் நாக்குதான், உலகத்திலேயே ரொம்ப இனிப்பான பொருளும் நாக்குதான்னு சொல்லி முடிச்சாராம். இதுதான் சிறந்த அஹ், பொருள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணின அரசர் அவருக்கு மிகப்பெரிய பரிசு கொடுத்தாராம். அவ்வளவுதாங்க, சிம்பிள்.